அனைவருக்கும் வணக்கம் நான் தியானகுமார் கௌரி மட்ட கிளப்பில் இருந்து இன்னைக்கு நான் லைவ் வந்ததுல நோக்கம் இலங்கையில் குறிப்பாக வடகிழக்குல தற்பொழுது பேசும் பொருளாக மாறி இருக்கக்கூடிய வைத்தியர் தொடர்பான சில நியாய தரப்புகளை நியாயமான கருத்துக்களை முன்வைக்கும் ஒரு நோக்காகவே இந்த எனது கருத்து அமைந்திருக்கும் குறிப்பாக தற்பொழுது வடமா வடக்கில் நடைபெற்று கொண்டிருக்கும் பாரிய பிரச்சனை அதாவது வைத்திய துறையில் கடந்த காலங்களில் வடகிழக்கு மட்டுமல்ல நாடு பூராகவும் வைத்தியர்கள் சிலரது அசமந்த போக்கினால் பாரிய தவறுகள் வைத்தியசாலைகளில் நடைபெற்று பல உயிரிழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம் குறிப்பாக தற்பொழுது வடக்கில் ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லக்கூடிய வைத்தியர் ஒருவர் தான் வேலை செய்யக்கூடிய ஒரு வைத்திய சாலையில் உள்ள பிரச்சனைகளை நீண்ட காலமாக நடைபெறும் பிரச்சனைகளை ஆதாரபூர்வமாக அவர் பல விடயங்களை அவதானித்ததன் அடிப்படையில் கடந்த காலங்களில் நடைபெற்ற வைத்தியசாலை ஊழல்கள் எங்களது மக்கள் பல விதமான பிரச்சனைகளை எதிர்நோக்கியதற்கு அமைய பலர் பல உயிரிழப்புகளை சந்தித்திருந்தனர் பலர் நீதிமன்றங்களையும் சா இருந்தனர் பலர் தாங்கள் தங்கள் குடும்ப உறவுகளை இழந்ததற்கான எதிர்தரப்பு கருத்துக்களையும் வெளியில் சொல்லி ஆனால் சிலருக்கு சில நியாயங்கள் கிடைத்திருந்தது பலருக்கு பல நியாயங்கள் கிடைக்கவில்லை காரணம் வைத்தியத்துறையில் உள்ள சட்ட ஓட்டைகளை பயன்படுத்தி தவறு செய்யும் சில வைத்தியர்கள் இவ்வாறான தங்கள் குற்றம் சாட்டப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தாங்கள் தப்பிக்கொள்ள கொள்ள அஹ் மருத்துவ துறையில் பல விடயங்கள் அவர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது கடந்த காலங்களில் தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கக்கூடிய இந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்பாக பலர் இன்று எதிர் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றனர் குறிப்பாக மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய மருத்துவ துறை சார்ந்த அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒருவரால் எத்தனை பேரால் இந்த நாட்டில் நியாயத்திற்காக ஏழை பாமர மக்களுக்காக குரல் கொடுக்க முடியும் என்பதே அஹ் பாரியொரு கேள்வி அந்த வகையில் ஒரு மருத்துவ துறை சார்ந்து ஒரு வைத்தியராக இருந்து வைத்தியசாலையில் தனது வேலைக்கோ அல்லது தனது எதிர்காலத்திற்கோ பல பிரச்சனைகள் வரும் என்பதை நன்கறிந்தவர் வைத்தியர் அவர் நன்றாகவே சகல துறைகளிலும் அனுபவம் இருந்திருக்கிறது ஒரு முன்னால் காணாமலாக்கப்பட்ட தகப்பன் காணாமலாக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் ஒரு அடிமட்ட பாமர மக்கள் தொடக்கம் ஆஹ் அறிந்த வகையில் அவரது கஷ்டங்கள் புரிந்த ஒருவர் ஆகவே தனது வேலைகள் தனது எதிர்காலத்தை சிந்திக்காமல் மருத்துவ துறையிலிருந்து ஒரு வைத்தியர் நியாயங்களை பேச வந்த ஒரு முதலாவது ஒரு விடயமாகவே நான் இதை எனது அனுபவத்தில் பார்க்கிறேன் அவர் சொன்ன நியாயமான விஷயங்களை நாங்கள் பார்ப்போம் அங்கு நடந்த அசமந்த போக்குகள் அதாவது வைத்திய வைத்தியசாலையில் வைத்தியர்கள் விட்ட தவறுகள் பிரைவேட் வைத்தியசாலையில் தாங்கள் கடமை நேரங்களில் தொழில் புரிந்த விஷயங்கள் அதற்குரிய ஆதாரங்கள் ஒரு சத்திர சிகிச்சை தொடங்காமல் நீடித்து காலதாமதமாகிய ஆகிய சந்தர்ப்பம் சகல அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையில் சகல விதமான ஒதுக்கீடுகள் அதற்குரிய நிதிகள் வந்து சேர்ந்த பின்னும் சில சில நடைமுறை சார்ந்த விடயங்கள் அங்கு கடைபிடிக்காமல் இருந்தவை தொடர்பாகவும் வைத்தியர்கள் தங்களது கடமை நேரங்களில் தாங்கள் சைன் பண்ணிவிட்டு மேலதிகமாக ஓவர் டைம் கூட செய்கிற அளவுக்கு அவங்களோட திட்டமிடல்களை செய்து வெளியில போய் வேலை செய்யறதால அரசு வைத்தியசாலைக்கு வார பல மக்கள் உயிரிழப்புகள் நடந்து சகலாதாரங்களையும் ஆதாரங்களையும் சொல்லி இருந்தார் இது தொடர்பா பல ஊடகங்கள்ல இதுதான் தற்பொழுது ஒரு பேசுபொருளா மாறியிருக்கு இதை தெளிவா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ரைட் அவர் அவர பதவி நிலையிலிருந்து இவ்வாறான ஒரு விடயங்களை மக்கள் நலன் சார்ந்து வழியில கொண்டு வந்திருக்கிறதுக்கு நாங்க அவருக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்கள் தமிழர்கள் நாங்க பாராட்டியாக வேண்டும் அவருக்கு எந்த விதமான பணம் சம்பாதிக்க வேண்டிய நோக்கம் அல்ல அவர் அவர் பல அவர் ஒரு நேர்காணலில் குறிப்பிட்டிருந்தார் நான் என்று சாவகச்சேரி வங்கியில் எனக்கு கடன் இருக்கின்றது அது மூன்று மாதமாக கிரீப்புக்கு போயிருக்கிறது அதே நேரம் தனது சொந்த வாழ்க்கையில் தான் பல இன்னல்களுக்கு கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து ஒரு விதமான தேவைகளும் எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஒரு நபராக அவர் எங்களது மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார் இந்த விடயம் வார மாதமோ அடுத்த மாதமோ சூடு பிடிக்காமல் தவறு இழைத்த இந்த வைத்தியர்கள் அதாவது நான் சில வைத்தியர்களை தான் குறிப்பிடுகின்றேன் தவறு செய்து செய்திருக்கிறது அவரை சொல்லும் பொழுது தெளிவாக விளங்குகின்றது அவர் வெளிக்கொண்டு வந்த விடயம் தெளிவாக தவறு நடந்த நடந்ததற்கான பல சாட்சிகள் சான்றுகள் அங்கு இருக்கின்றது ஆகவே இந்த தவறை மறைக்காமல் இதிலிருந்து நாங்கள் பலர் அவருக்காக ஆதரவு கொடுத்து இன்று முகநூல் வாயிலாகவும் கருத்துக்களை பகிர்வதோ நாங்கள் மட்டக்களப்பில் இருப்பதனால் நாங்கள் யாழ்ப்பாணத்திற்கு பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால் நாங்கள் எங்களால் முடிந்த கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் அவர் கொண்டு வந்தபடியும் சமூக நலன் சார்ந்த ஒரு வைத்தியசாலை தொடர்பான பிரச்சனைகள் பொது வழியில் வந்து அதற்கான சட்ட நடவடிக்கைகளை சுகாதார அமைச்சு வரைக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் கொண்டு செல்லப்பட்டு ஒரு இறுக்கமான சுகாதார துறையில் ஒரு நடைமுறைகள் கையாளப்படும் பொழுது உயிரிழ வாழ்க்கை அவர்களுக்கு முகம் அவர்கள் நோய் தங்களது நோய்களுக்கு முகம் கொடுக்கும் பொழுது இனி வரும் காலங்களில் வடகிழக்கு மட்டுமல்லாமல் நாடு பூராகவும் ஒரு புரட்சியை கையில் எடுத்திருக்கிறார் இந்த வைத்தியர் ஒருவர் எடுத்த புரட்சி யாராலும் எந்த காலத்திலையும் எடுத்து தண்ட தன் மறந்த ஒரு ஆள் மறந்தவரால் பொதுநோக்கோட வேற ஏழு ஆண்டு கேட்டா அது நான் ஏழு ஆண்டு தான் சொல்லுவேன் ஏனெண்டா எந்த குடும்பத்தை மட்டும் பாப்போம் எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது இந்த கஷ்டங்களை நான் தீர்த்து கொள்ள வேணும் பல மனிதர்கள் வாழ்ற ஒரு பூமியில தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆகவே வைத்தியர் கொண்டு வந்த விடியம் நல்ல விடியம் இதில் என்ன தவறு என்றால் சில பல கருத்துக்களை அவர் கூறும் பொழுது தவறு நடந்திருக்கின்றது ஆனால் அவர் சொல்ல வந்த விடயம் பல மக்களின் எதிர்காலம் சுகாதாரம் நாட்டுக்கு தேவையான ஒரு பிரச்சனையை தான் தண்ட உயிர பெருமதியையும் நினைக்காம கஷ்டங்களையும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஒரு விடயத்தை கையில் எடுப்பவர் எடுத்த நோக்கத்தை நாங்க தெளிவா விளங்கிக் கொள்ள வேணும் இன்னைக்கு அவரை பற்றி விமர்சிக்கிறவங்க நீங்க ஒன்று மனசாட்சியை கேளுங்க உங்களோட வீட்டுல ஒரு விஷ பாம்பு கடிக்கோ அல்லது உயிர் போற ஒரு நிலைக்கோ நீங்க வைத்தியசாலைக்கு உங்களோட குடும்பம் சார்ந்தவரை கொண்டு அனுமதிக்கும் பொழுது வைத்தியர் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஒருவரை நீங்கள் உயிரிழக்கும் சந்தர்ப்பத்துக்கு தள்ளப்பட்டிருந்தால் மாத்திரமே உங்களால் அந்த வலியை உணர முடியும் ஆகவே வடக்கில் கடந்த சில தினங்களுக்கு முன் சுகாதார அமைச்சு சார்ந்தவர்கள் வடக்கிற்கு வருகை தந்திருந்தார்கள் குறிப்பாக சாவகேரி பிரச்சனை பலமாக சூடு குடித்து இருந்தது அந்த சந்தர்ப்பத்தில் வைத்தியர் சிலருக்கு சில தெளிவுகள் தெரியாமல் இருக்கிறது வைத்தியர் அர்ஜுன் அவர்களை கொழும்புக்கு அழைக்கப்பட்டு அவரை சில விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டதாக அவர் சென்றிருந்தார் அதுல நான் ஏதாவது ஒரு நல்ல முடிவு வரும் இதுக்கு ஒரு தீர்வு வரும் என்று நாங்களும் ஒரு சக மனிதராக எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் ஆனால் வைத்தியசாலை சில நிர்வாகத்தினரின் சூழ்ச்சிமங்களால் கொழும்பு கலைக்கப்பட்ட வைத்தியர் அங்கு தினங்கள் இழுவறை நிலையை ஏற்படுத்தி அவர் வருவதற்கு முன்பதாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவர் திரும்பி வரும் பொழுது அவருக்கு தேவையான சட்ட சிக்கலை ஏற்படுத்துவதற்காக சில வைத்தியர்களும் சுகாதார அமைச்சு சார்ந்த சிலரும் இதற்குள் பலவிதமான சூழ்ச்சிமங்களை கையாண்டு இருக்கக்கூடிய பிரச்சனை அங்கு நடந்திருக்கிறதாக அறிய முடிகிறது ஏனென்றால் அவர் வரும் பொழுது அவருக்கு அடுத்த நாளே வழக்கு ஐந்து வழக்குகள் நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்தால் அவருக்கு ஐந்து வழக்குகளை இவர்கள் ஏற்படுத்தி அவருக்கு ஒரு உக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் அதே சமயம் சுகாதார அமைச்சு சார்பாக வடக்கில் ஒரு ஒன்று கூடல் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள் அங்கு பேசிய வடக்கில் இருக்கக்கூடிய இதில் யாரும் பிழையாக நினைப்பார்களாக இருந்தால் அது எனக்கு பரவாயில்லை இது ஒரு பொது நோக்கான ஒரு விடயம் என்ற அடிப்படையில் வடக்கில் சுகாதார அமைச்சு தொடர்பாக அமைச்சர்கள் அவர்கள் அது சுகாதார அமைச்சு சார்ந்தவர்கள் வருகை தந்திருந்த பொழுது வடக்கில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரிய அளவு சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பான பிரச்சனையில் இருப்பதாக அங்கு பேசவில்லை என்பது ஒரு பேசவில்லை என்று ஒரு கருத்து உலாவுகின்றது உண்மையிலேயே அங்கு இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர் பிரச்சனையை கையில் எடுத்து இது தொடர்பாக பல பிரச்சனைகள் சாவகச்சேரியில் நடந்து மக்கள் ஒரு எழுச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியருடன் பேசி இருக்கின்றார்கள் ஆனால் சில வேலைகளில் நான் இப்படி எனது தனிப்பட்ட கருத்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிந்தித்திருப்பார்கள் போல் தெரிகிறது என் பேச்சை மட்டும் இவர் கேட்டால் நான் இவருக்கு எனது ஆதரவாளனாக எதிர்காலத்தில் இவரை பயன்படுத்தலாம் அவ்வாறு எனது பேச்சை மட்டும் கேட்டால் நான் இவருக்கு ஆதரவாக இருப்பேன் என்று சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிந்தித்திருக்கலாம் என்று ஒரு கேள்வி எழுகிறது காரணம் எல்லோரும் எனக்கு ஆதரவாக கதைத்தார்கள் எல்லோரும் இந்த பிரச்சினை தொடர்பாக என்னுடன் தொடர்பு கொண்டார்கள் என்று வைத்தியர் ஆஹ் தனது முகநூல் வாயிலாக நேரலை வாயிலாக பேசிய பிறகுதான் அங்கு சுகாதார அமைச்சு தொடர்பானவர்கள் வருகை தந்திருந்த பொழுது யாரும் பெரிய அளவு பார பாரதூரமான பிரச்சனை இருப்பதாக யாரும் அங்கு பேசவில்லை காட்டிக்கொள்ளவில்லை இது வைத்தியர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தால் பல ஊடகங்களும் இதை தெளிவாக காட்டியிருந்தது இவ்வாறு பாரிய மக்கள் நலன் சார்ந்த உயிரிழப்புகள் நடைபெறக்கூடிய அளவுக்கு பிரச்சனை என்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆனால் அங்கு தவறு விட்டிருப்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் ஏன் இவ்வளவு ஆதாரபூர்வமாக ஒரு வைத்திய பிரச்சனைகளை மக்களுக்காக போராடி இருக்கிறார் மக்களும் தங்களது கருத்துக்களை ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் இருந்த நபர்கள் தாங்களே தங்களது சாட்சியம் அளிக்கக்கூடிய வகையில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள் அப்பொழுது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் திட்டவட்டமாக அடித்து கூறியிருக்க வேண்டும் சுகாதார அமைச்சு சார்ந்தவர்களுக்கு இங்கு பாரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது இதில் இதற்கான தீர்வுகளை எடுக்கும் அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பேசவில்லை அங்கே தவறு நடந்திருக்கின்றது இங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் காரணம் இதை நான் இங்கு சுட்டிக்காட்டுவது இந்த வீடியோ லைவ் முடிந்த பிறகு தேவையான மெசேஞ்சர் மூலமோ அல்லது தொலைபேசி மூலமோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்ந்தவர்கள் என்னை போகிறார்கள் அது பற்றி எனக்கு கவலை இல்லை தற்பொழுது ஒரு தனி மனிதனாக எடுத்த போராட்டத்திற்கு நேர்மையான ஒரு நிதி கிடைக்க வேண்டும் அங்கு ஒரு ஐயா அந்த இடத்தில் வைத்தியரை வரமாறு ஒரு சத்தத்தோடு கூப்பிட்டுக் கொண்டிருந்த அங்கு அனைவரும் பார்த்துக்கொண்டு வேடிக்கையாக இருந்தார்கள் அந்த மனிதரை போலீசார் காலிலும் கையிலும் பிடித்து தூக்கி கொண்டு செல்லும் பொழுது இதே ஒரு சூழ்நிலை சிங்கள பகுதிகள் அல்லது சிங்கள தரப்பில் நடந்திருந்தால் பாரிய எதிர்ப்புகளோ ஆர்ப்பாட்டங்களோ அந்த இடத்தில் நடந்திருக்கும் அந்த இடத்தில் ஒரு மனிதரை எந்த ஒரு தனது பேச்சு சுதந்திரம் தனது கருத்து சுதந்திரத்தை சொல்ல வந்தவருக்கு சந்தர்ப்பம் வழங்கி இருக்க வேண்டும் அவரை தூக்கி கொண்டு செல்லும் வரை பார்த்து திருந்த அதுல இருக்கக்கூடிய அனைவருமே அவர்களை நான் என்னவென்று வென்று சொல்வதென்று தெரியவில்லை இதே நீங்கள் சிங்கள பகுதிகளாக இருந்தால் அவர்களது எதிர்ப்பு கருத்துக்களை போராட்டங்களை இருப்பார்கள் அங்கு யாராவது அன்றைய சூழ்நிலையில் எதிர்த்து அதை வாதிட்டிருந்தால் வந்த வருகை தந்திருந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் மக்கள் சார்பான பாரியோரு பிரச்சனை யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியில் காணப்படுகின்றது என்பது தெளிவாக அவர்களுக்கு சென்றடைந்திருக்கும் அங்கும் தவறு நடந்திருந்தது அதை விடுவோம் தற்பொழுது எங்கள் பல ஆதரவாக இருந்த சிலர் சில கட்சி சார்ந்த சில சில ஆதரவாளர்கள் வைத்தியருக்கு எதிராக எழுதி கொண்டிருக்கிறீர்கள் நாங்கள் சில பதிவுகளை போட்டால் வைத்தியருக்கு செம்பு தூக்குகிறீர்களா என்று எங்களுக்கு மெசேஞ்சர் மூலமோ அல்லது பல அழுத்தங்களை தெரிவிக்கிறீர்கள் வைத்தியர்கள் சில துரோகங்களை பண உழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தவறு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்தது ஒரு பாரிய முயற்சி இதற்கு பல உண்மையான நியாயமான மக்கள் அனைவரும் இதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் இன்றைய ஒரு பதவியில் அவர் குறிப்பிட்டிருந்தார் வருகிற புதன்கிழமை வரைக்கும் நான் நியாயமான ஒரு முடிவு வரும் என்பதை நான் காத்து கொண்டிருக்கிறேன் மக்கள் அதுவரை தங்களது எதிர்ப்புகளையோ தங்களது முடிவுகளையோ எடுக்காமல் சற்று பொறுமையாக இருங்கள் என்று தெளிவாக சுட்டி சுட்டிக்காட்டியிருந்த எதிர்வரும் தேர்தலில் வடக்கில் இருக்கக்கூடியதோ அல்லது கிழக்கில் இருந்து வடக்கிற்கு சோ சோரம் போகும் சில சில வைத்தியர்களோ சிலர் பதிவுகளை பார்த்தால் தெளிவாக விளங்குகிறது நீங்கள் கூட்டு பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு மட்டக்களப்பு மாநகர சபையின் உறுப்பினராக நான் தெளிவான பின் மட்டக்களப்பு வந்தார மொழியைச் சேர்ந்த ஒரு ஏழை தாயின் ஒரு சிறுவன் பன்னிரண்டு வயது உடைய சிறுவன் வந்தார மொழியில் சிறு விபத்துக்குள்ளாய் சிறு காயங்குள்ள காயங்களுடன் மட்டக்களவு பூதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஏன் இதை கூறுகிறேன் என்றால் வைத்தியர்களின் சிலர் கூடியிருந்து ஒட்டுமொத்த வைத்தியர்களுக்கும் அந்த அவதூறான பெயர்களை ஏற்படுத்தி கூட்டுக்களவாணியாக செயற்பட்டு சட்டங்களை மறைத்து சில கூட்டம் மட்டக்களப்பில் இருக்கின்றது சிறு விபத்துக்குள்ளான சிறுவன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றான் இரண்டு மூன்று நாட்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்றான் கா அடுத்த அடுத்த நாட்கள் சொல்லப்படுகிறது சிறுவன் கொஞ்சம் ஓவரான ஒரு சிக்கலான நிலையில் இருக்கிறான் என்று குடும்பத்தாருக்கு சொல்லப்படுது இன்னும் சில இரு நாட்கள் கழிந்தவுடன் சிறுவனின் தாய்க்கு ஒரு சந்தேகம் வந்தது இன்று வரைக்கும் அந்த தாய் வழக்குக்கு கோட்ஸுக்கு போய் சகல ஆதாரங்களையும் கையில் வைத்து கொண்டு நீதிமன்றத்தை இழுத்தடித்த சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது அந்த தாய்க்கு சொல்லப்படுகின்றது தாய் சந்தேகம் வருகிறது வைத்தியர்கள் பேசின விடயங்களில் சந்தேகம் பெற தாய் மேலும் மேலும் கேள்விகள் கேட்க தொடங்கி இருக்கின்றார் அங்கே அந்த தாய்க்கு தெரிய வந்தது தனது காயங்களுக்கு உள்ளாகி வந்த மகனை ஒரு குருதி மாதிரி குருதியை வேறு பிளட் குரூப் அதாவது அந்த சிறுவனுக்கு செலுத்த வேண்டிய பிளட்டை செலுத்தாமல் வேறு பிளட் குரூப்ப தவறுதலாக அந்த சிறுவனுக்கு செலுத்தியதால அந்த சிறுவன் மரணித்து விட்டான் இந்த அந்த மரணித்த சிறுவனை மரணித்து விட்டான் என்று கூட சொல்லாமல் அந்த தாய்க்கு உங்கள் உங்களோட பிள்ளை சீரியஸான நிலை இருக்குது இருக்குதுன்னு பொய்ய சொல்லி சொல்லி நீங்க இந்த வைத்தியசாலையில மறைச்சாக்கள் இன்றைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சாக்கள் மற்ற கிளப்புல இருக்குது தண்ட பிள்ளைக்கு ஏதோ நடந்துட்டு தாய் சந்தேகப்பட தாய் மலநில சரியில்லாத வர்ற என்று நீங்க ஏன் நான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா சரி இல்லாத ரெண்டு வைத்தியர்கள் தவறலை வைத்திய இருக்கும் ஓட்டைகளை ஓட்டைகளை பயன்படுத்தி ஒரு மரணம் சம்பவித்த பிறகு நீங்கள் சொல்வது அது மருத்துவ கொலைகள் என்று ரிப்போர்ட்டில் வராக்குள்ள நீங்க அதெல்லாம் மாத்தி எல்லாம் செய்திருவீங்க அப்ப இந்த தாய்க்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லி தண்ட பிள்ளைய இழந்த தாய் நீதிமன்றத்துக்கு நாடி அந்த பிள்ளை போ பிள்ளை மரண அந்த சம்பவத்துல இருந்த அந்த தாய் அந்த துயர்ல இருந்து மீளாமி அதுக்கு பிறகு வழக்கு தொடரே அந்த வழக்கு ஆரம்பத்துல இருந்து நானும் போய் வந்தேன்னா எனக்கு சில அந்த தாய்க்கு உதவி செய்தவங்க அந்த வகையில அந்த தாய் நீதிக்காக போய் ரிஸ்வான் ஜஜ் இருக்கிற வரைக்கும் நீதிமன்ற ஆஜர்படுத்தி இந்த வழக்கை முடிக்க வேண்டும் நியாயமாண்டு அந்த நிறைய ஒரு அழுத்தங்கள் கொடுத்து கொண்டிருந்தவர் அவர் ஆகி போன பிறகு சாரி அவர் ஆகி போன பிறகு அந்த வழக்கை சிஇடிக்கு பாரப்படுத்துகிறோம் என்று பல விழுத்தடிப்புகள் அந்த நேரம் ஒரு ஜட்ஜ் வந்த அவர்கள் கூறியிருந்தார் வைத்தியர்களை நீதிமன்றத்திற்கு இன்று மதியத்துக்கு பிறகு ஆஜர்படுத்துமாறு போலீசாரிடம் போலீசார் சென்றார்கள் மீண்டும் நீதிமன்றம் கூடியது வைத்தியர்கள் வரவில்லை அங்கு சொல்லப்பட்டது ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அல்லது பதிமூன்றாம் ஆண்டு ஒரு சுற்று நிரூபம் வெளியானதா வைத்தியர்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு வர இயலாது என்ற மாதிரி கருத்துக்கள் அங்கு சொல்லப்பட்டது நீதவான் சொல்லி இருந்தார் அதே வருட இறுதி பகுதியில் சுற்று நிரூபங்கள் அவர்களை தேவை ஏற்படி நீதிமன்றத்திற்கு அழைத்து வரலாம் என்ற விடயங்களை சுட்டிக்காட்டி காட்டி பலவிதமான ஒரு நீதி கிடைக்கும் ஒரு தருவாயில் அவர் டிரான்ஸ்பரில் அவர் ஒரு வேறு இடத்துக்கு சென்று விட்டார் கடமைக்காக தற்போது அந்த வழக்கை நீங்கள் நாலு ஐந்து வருடங்களாக காசு லட்ச கணக்கில் செலவழிச்சு ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு இன்று வரைக்கும் அந்த தாய் நீதிக்காக தந்த பிள்ளையிட ஒரு நியாயம் கிடைக்க வேணும் இந்த பிள்ளைக்கு நடந்த ஒரு விஷயம் இனி எந்த தாய்க்கும் நடக்க கூடான்றதுக்காக ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிற தாய் இந்த பண பல பணங்கள் பல விலை பேசப்பட்டது எனக்கும் விலை பேசப்பட்டது அவ அந்த அந்த தாய் விளப்ப சந்தித்த தாய்க்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் விலைகள் வேற வேற ரோங் பேசப்பட்டது சிறுவனின் உடல் புதைக்கப்பட்ட சேம காலையில் புதைத்த உடலை தோண்டி எடுக்கும் அளவிற்கு தீவிரமாக செயற்பட்டார்கள் தடயங்களை அளிப்பதற்காக பொலிஸாரை அங்கு நியமிக்கப்பட்டது இவ்வாறு சூடு குடித்து முகநூல் வாயிலாக நான் சில பதிவுகளை இட்டதனால் வைத்தியசாலை ஸ்ட்ரைக் அடிக்கும் அளவிற்கு பாரிய முயற்சி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது அதில் ஹியூமன் ரைட்ஸில் குருதி மாதிரி மாற்றி ஏற்றப்பட்டதால் மரணம் சம்பவித்தது என்ற தகவல்களை எடுத்த பிறகு நான் அதில் ஆதாரங்களை வச்சிருந்ததாலதான் ஸ்ட்ரைக் அடித்தாலும் எங்களை சட்ட சிக்கலுக்குள்ள ஆளாக்குற ஒரு சூழ்நிலையிலேருந்து தப்பிக்கொண்டு அதுக்கு பிறகு மரணத்துக்கான காரணம் போடாமல் டெத் சர்டிபிகேட் அந்த அந்த தார் அது குறியேட் வந்து நான் எந்த கையால் தாயை கூட்டி கொண்டு லெட்டர் எழுதி கொடுத்தனாங்க மரணத்திற்கான காரணம் போடாமல் எங்களுக்கு வேணாமன் அதற்கு பிறகு அந்த மரணத்திற்கான காரணம் என்று சொல்லப்படுற இடத்துல குருதி மாதிரி தவறுதலாக ஏற்றப்பட்டு சிறுவன் மரணித்தார் விஷயம் இருக்குது ஆகவே அனைத்து வைத்தியர்களையும் நாங்கள் பிழை கூறவில்லை தவறுழைத்த வைத்தியர்கள் தவறுகளால் நடக்கும் உயிரிழப்புகளை எதிர்காலத்தில் வடக்கிலோ கிழக்கிலோ நாடு பூராகவும் இந்த வைத்திய துறையில் ஒரு இறுக்கமான நடைமுறைகள் இந்த அர்ஜுன வைத்தியர் கையாள விடயத்தால் வரும் நியாயங்கள் வெளிப்பட்டு ஒரு தீர்வு வரமாக இருந்தால் ஒரு மாற்றம் தமிழ் சமூகமாக இருக்கட்டும் சிங்கள சமூகமாக இருக்கட்டும் அனைவருக்குமே ஒரு நியாயமான ஒரு மருத்துவத்தை பெற பெறக்கூடியது உயிர் அச்சுறுத்தல் அல்லாமல் அவர்கள் சென்று தங்களுக்குரிய மருத்துவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை நாடு பூராகவும் உருவாகும் என்பதற்காகவே பலர் இன்று நாங்கள் ஆதரவாக கருத்து கூறிக்கொண்டோ அவருக்காக சார்பாக நிற்கின்றோமோ தவிர அர்ச்சுனா வைத்தியர் என்பவர் எங்களுக்கு உறவுக்காரர் அவருக்கு நாங்கள் வந்து சார்பாக பேச வேண்டிய அவசியம் அவர் எடுத்திருக்கிற விடயம் சரியான விஷயம் என்ற நோக்கத்திற்காக அனைவரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த ஒரு பாரிய வைத்திய புரட்சியில் ஒரு வைத்தியர் முன் வந்திருப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஆதரவாக நிற்போம் நிற்க வேண்டும் குறிப்பாக இறுதியாக கூறியிருந்தால் புதன்கிழமை வரை நான் மக்களுக்கு கூறுகின்றேன் நியாயமான தீர்வு தீர்மானங்கள் எடுக்கப்படுமாக படும் பட வேண்டும் என்பது படாவிட்டால் நல்லூருக்கு முன்பாக நான் வந்து இருப்பேன் மக்கள் என்னை சந்திக்கலாம் என்று இவ்வாறு ஒரு வைத்தியர் துணிந்திருக்கிறார் இந்த தைரியம் யாருக்கு வரும் யாருக்குமே வராது ஆகவே மக்களே உங்களுக்காகவே இந்த வைத்தியர் தனது தனது கடன் கஷ்டம் பிரச்சனைகளை தூக்கி வீசி விட்டு இன்றைக்கு ஒரு துணிச்சலான ஒரு போராட்டத்தில் இறங்கி இருக்கின்றார் சகலரும் அவர்களுக்கு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தாத வகையில் அதாவது எங்களது நாட்டில் எங்களது அரசாங்கம் எங்களது சில பல சூழ்ச்சிமக்காரர்கள் சில விடயங்களை கையாளுவார்கள் நாங்கள் ஒரு பொதுவில் கருத்து சொல்லும் பொழுதோ அல்லது ஒரு ஆர்ப்பாட்டங்களையோ அல்லது கண்டனங்களையோ எங்களது உரிமை சார்ந்து பேசும் பொழுதோ சொத்துக்களுக்கு சேதங்களை வித்தனர் போக்குவரத்துக்கு தடை ஏற்படுத்தினர் ரெண்டு இவ்வாறான கதைகளை சொல்லி சட்ட ஆளாக்கி கைதுகளை மேற்கொள்வார்கள் ஆகவே அவதானமாக உங்கள் கருத்துக்களை யாரும் பொது வழியில் கூறலாம் இந்த உரிமைக்கான இந்த போராட்டத்திற்கு நீங்கள் யாரும் வந்து எங்கும் ஒரு கண்டனங்களை தெரிவிக்கலாம் மக்கள் எழுச்சியை யாரும் கண்டனங்களை தெரிவிக்க கூடாது என்று சொல்ல முடியாது புதன்கிழமைக்கு பிறகு இதில் ஒரு நியாயமான தீர்மானங்கள் எடுக்க எடுக்கப்படாவிட்டால் நாங்களும் யாழ்ப்பாணத்தில் கைகோர்க்க தயாராக இருக்கின்றோம் ஏனென்றால் நியாயமான மருத்துவ துறை சார்ந்த விடயங்கள் நாட்டில் இனி நடைமுறைக்கு வருவதற்கு இது ஒரு பாரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது ஆகவே மக்கள் அனைவரும் தெளிவாக இருக்கின்றார்கள் இடையில் சோரம் போபவர்கள் நீங்கள் என்ன என்றாலும் சொல்லிக்கொண்டிருங்க நியாயமான இந்த போராட்டத்திற்கு சுகாதார அமைச்சு இதற்குரிய நியாயமான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் குறிப்பாக ஒரு பிரச்சனை இருப்பதாக கூறிய வைத்தியருக்கு வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது அந்த பிரச்சினைகளை யார் யார் செய்திருக்கின்றார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதியான விசாரணைகள் அதற்குரிய வழிவகைகள் ஏற்படவில்லை சட்டம் அங்கே இருக்கின்றது என்று அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்திற்கு வரும் பொழுதுதான் அந்த வழி தெரியும் இவர்கள் குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்களை நாங்கள் அவர்கள் புலியானவர்கள் என்று அவர்களுக்கு எதிராக கதைக்கவில்லை குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் வைத்தியர்கள் தொடர்பான பிரச்சனைகள் நியாயமான முறையில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அதற்குரிய தவறுழைத்திருந்தால் அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் அவர்களுக்குரிய தவறு இழைக்காவிட்டால் தவறு இழைக்காதவளை தவறு இழைக்காதவர்களை நாங்கள் குற்றம் சாட்டவில்லை நீதியான விசாரணை ஒன்றை சுகாதார அமைச்சு கையாளுமாக இருந்தால் மாத்திரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு வரும் அல்லாவிட்டால் பிரச்சனை பாரதூரமாக வெடி இது செல்லும் இதை வடக்கில் இருக்கக்கூடிய கிழக்கில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு சில கருத்துக்களை அவர் ஊடகங்களில் பேசிவிட்டார் என்றால் சில கருத்துக்களை பேசியது அது அவர் சிலவரை தாக்கி பேசியது தவறு ஆனால் அவர் ஒரு ஆதங்கத்தில் நல்ல விடயங்களை கொண்டு வரும் பொழுது சில இடங்களில் அவரை அறியாமல் பல அழுத்தங்களுக்கு எல்லாம் ஆளாக்கும் பொழுதுதான் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் கவனிக்காமல் இருக்கின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அவர் கருத்துக்களை சொல்லி இருக்கலாம் ஆனால் நீங்கள் இந்த விடயத்தை நீங்கள் கையாளாமல் விட்டால் எதிர்கொண்டும் தேர்தலில் பாரியொரு வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் என்றால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் ஆகவே நீண்ட நேரம் நான் பேசவில்லை வைத்தியர் அர்ஜுன அவர்களின் மக்களின் இந்த எழுச்சி போராட்டத்திற்கு இன்னும் இரு தினங்களில் நேர்மையான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட இந்த பிரச்சனைகள் அவருக்கு ஒரு நியாயமாக அவர் வேலைக்கு பங்கம் விளைவிக்காமல் ஒரு தீர்ப்பு வர வேண்டும் அதை தவறும் பட்சத்தில் சகல மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இது இந்த தவறில் பங்கிருக்கும் அவர் அடுத்த கட்டம் எடுக்கும் ஒரு ஒரு நடைமுறைக்கோ அல்லது நடவடிக்கைக்கோ மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பாக நிற்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் இது மக்களுக்காக துறை சார்ந்தவரே வெளியில் இறங்கி இருக்கும் ஒரு போராட்டம் ஆகவே இதில் நியாயமாக ஒரு நல்ல தீர்வு தீர்மானங்கள் சுகாதார அமைச்சு எடுக்க வேண்டும் என்பதே மக்கள் சார்பாக எனது கருத்தாக இருக்கின்றது நன்றி